கசப்பான உண்மைகள். அன்பு நண்பர்களே, இந்த காணொளியில் எமது உணவுகள் சம்பந்தமான சில கசப்பான உண்மைகளை அலச உள்ளதால் நீங்கள் இதனை பார்ப்பதற்கு உங்களை மனதளவில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகின்றேன். யாராவது இவ்வாறான காணொளி தகவல்கள் உங்களை சங்கடத்துக்கு உள்ளாக்கும் என நினைத்தால் இக்காணொளியை தவிர்த்து விடுங்கள். கேட்பதற்கு செவி உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, பொறுமையும் உடையவர்களுக்கே இந்த காணொளி பொருத்தமானதாக இருக்கும். தூய்மையான பசும் பால் என்று யாராவது கூறும்போது புனிதமும் இயற்கையும் கலந்த வாழ்வை வாழ விரும்புபவர்களுடைய நிறைவான உணவு என்று தோன்றுகிறது அல்லவா? ஆம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கட்டியமைத்து காக்கப்பட்டு இன்று வரை தொடர்கின்ற ஒரு கவர்ச்சிகரமான பொய் அது. மிக நீண்ட மனித வரலாற்றின் ஒரு கட்டத்தில் அவன் விவசாயம், கால்நடை வளர்ப்பு இரண்டையும் தன்னுடைய வாழ்வியலில் சேர்த்து கொண்டான். அதனால் பல பயன்களையும் பெற்றுக்கொண்டான். ஆனால் இருபத்தோராம் நூற்றாண்டிலும் இது அவசியம்தானா என்பதை மீளாய்வு செய்வதற்கான அவசியத்தை பல காரணிகள் ஏற்படுத்தி கொண்டுள்ளன. இன்று திரவ நிலையில் உள்ள பாலாகவோ அல்லது பால் பவுடராகவோ எமது மக்களுக்கு கிடைக்கின்ற தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமான பாலானது ஃபேக்டரி ஃபார்ம்ஸ் என அழைக்கப்படுகின்ற நவீன பாரிய பால் உற்பத்தி தொழிற்சாலைகளிலிருந்தே பெறப்படுகின்றன. உலக தாராளமயமாக்கல் காரணமாக இன்று உலகம் முழுவதும் உயர் வருமானமுடைய நாடுகள் மட்டுமன்றி குறைந்த வருமானம் கொண்ட நாடுகளிலும் கூட இந்த பாரிய பால் உற்பத்தி தொழிற்சாலைகள் இயங்குகின்றன. இந்த தொழிற்சாலைகள் எவ்வாறு இயங்குகின்றன? அதிகளவு பால் சுரக்கக்கூடிய பசுவினங்கள் இதற்காக தெரிவு செய்யப்படுவது மட்டுமல்லாமல் பல செயற்கை வழிகளில் அவை இன்னும் அதிகமாக பால் சுரப்பதற்காக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அந்த வழிகளை எல்லாம் பயன்படுத்தி அந்த பசுக்களை ஒரு பால் சுரக்கும் இயந்திரம் மட்டுமே என்ற நிலைக்கு கொண்டு வருகின்றனர். அதிக லாபத்துக்கான மனித பேராசையின் விளைவுகளில் ஒன்றுதான் இந்த அவல நிலை. இந்த பசுக்கள் பல்லாயிரக்கணக்கில் அல்லது லட்சக்கணக்கில் ஒன்றாக அடைத்து வளர்க்கப்படுகின்றன. இவை எல்லாவற்றுக்குமான மேய்ச்சல் புல்வெளிகளை உருவாக்குவது என்பது சாத்தியம் அற்றது என்பதால் இவற்றுக்கு சோயா மற்றும் சோளத்தினால் ஆன செயற்கை உணவுகளே வழங்கப்படுகின்றன. இந்த பசுக்களின் மடியானது அசாதாரண வளர்ச்சி கொண்டதாக செயற்கையாக ஆக்கப்படுவதால் பல பசுக்கள் இயற்கையாக நடப்பதற்கு கூட முடியாமல் அவற்றின் பாரிய அளவிலான மடி பிரச்சனைகளை கொடுக்கின்றது.
பசுக்கள் செயற்கை முறையில் காளையின் விந்தணுக்களை செலுத்தி கருத்தரிக்க வைக்கப்படுகின்றன. கன்று பிரசவித்ததும் உடனடியாகவே அல்லது முதல் நாளுக்குள்ளேயே தாயிடமிருந்து பிரிக்கப்படுகின்றன. இந்த பசுக்கள் கன்றினை பிரிக்கும் போது இடும் கூக்குரலும் அழுகையும் பார்ப்பவரின் இதயத்தை ஈட்டியாய் குத்தி வலியினையும் கண்ணீரையும் வரவழைக்கும். ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான கன்றுகள் தாய் பசுக்களிடமிருந்து பிரிக்கப்படும் காட்சியையும் அதன் அவலத்தையும் காட்சியாய் மனதில் கற்பனை செய்து பாருங்கள். இதை எழுதும் இந்த கணத்திலேயே உலகெங்கும் எத்தனை கோடிக்கணக்கான தாய்ப்பசுக்களும் கன்றுகளும் இந்த நிலைக்கு ஆளாகிக் கொண்டிருக்கின்றன என்பதை மறந்து விடாதீர்கள். கன்றினை பிரித்தலில் இருந்து ஆரம்பிக்கும் மனிதர்களின் இந்த பால் திருடும் தொழிலானது அந்த தாய் பசுவின் வாழ்நாள் முழுவதும் தொடர்கின்றது. கன்று ஈன்ற சில மாதங்களிலேயே பால் சுரப்பு நிலையில் இருக்கையிலேயே இந்த பசுக்கள் மீண்டும் கருத்தரிக்க வைக்கப்படுகின்றன. அதாவது இந்த பால் சுரக்கும் இயந்திரங்கள் எப்பொழுதும் பால் சுரந்து கொண்டே இருக்க வேண்டும், நிறைய லாபத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக கருத்தரித்தல், கன்று ஈணுதல், பால் சுரப்பு, இயற்கைக்கு மாறான அடைக்கப்பட்ட சூழல், தொடர்ச்சியான செயற்கை மருந்துகள் ஊட்டப்படுதல், ஒவ்வொரு முறையும் கன்றுகள் பிரித்தெடுக்கப்படும் உளவியல் தாக்கம் என பல்வேறு காரணங்களால் இந்த பசுக்கள் பலவித உடல் நோய்களுக்கும் உளவியல் தாக்கங்களுக்கும் உள்ளாக்கப்படுகின்றன. இவை எல்லாம் திட்டமிட்டு பொதுமக்களுக்கு தெரியாமல் மறைக்கப்படுகின்றன. தாய்ப்பசுவும் கன்றும் மகிழ்ச்சியாக பசும் புல்வெளியில் மேய்ந்து கொண்டிருக்கும் படங்களே எல்லா பால் பவுடர் பெட்டிகளிலும் காணப்படுகின்றன. நாம் என்ன ஒரு இழிவான மனித பிறவிகள்! இறுதியில் இரண்டு அல்லது மூன்று வருடங்களில் தொடர்ச்சியான இத்தகைய வன்கொடுமைகள் காரணமாக இவற்றின் பால் சுரப்பு குறைவடைவதுடன் பலவிதமான நோய்களும் இந்த பலவீனமான பசுக்களை தாக்கத் தொடங்குவதால் அவை இறைச்சிக்காக கொடூரமாக கொல்லப்படுகின்றன. இயற்கையான சூழலில் இவை பதினைந்து தொடக்கம் இருபது வருடங்கள் வாழக்கூடியவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இவற்றை அப்படியே மனித பெண்களுக்கு நடப்பதாக ஒரு கணம் ஒப்பிட்டு பாருங்கள். ஏனெனில் பசுக்களோ காளைகளோ அல்லது ஆடுகளோ பன்றிகளோ அல்லது எந்த முலையீட்டு வகை விலங்குகளோ கோழி போன்ற பறவை இனங்களோ மனிதர்களை விட உணர்வுகளில் எந்த வகையிலும் தரம் தாழ்ந்தவை அல்ல. நீங்கள் இவற்றில் ஏதாவது ஒன்றை செல்ல பிராணிகளாக வளர்த்து வருவராக இருந்தால் இதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அவை மகிழ்ச்சி, துன்பம், கண்ணீர், பயம், அன்பு, நட்பு, பிள்ளைப்பாசம், மரணத்துக்கும் கொடூரமான வலிக்குமான அச்சம் என்பவற்றில் மனிதனைப் போன்றே அந்த உணர்வுகளை அனுபவிக்கின்றன. சரி, இவை இன்ற கன்றுகளுக்கு என்ன நடைபெறுகின்றது? இறைச்சி உண்பதே கொடூரமானது என்றால் பால் அருந்துவது பல மடங்கு கொடூரமானது என்பதற்கான காரணம் இந்த கன்றுகளுக்கு என்ன நடைபெறுகின்றது என்பதை நீங்கள் அறிந்த பின்னர் உங்களுக்கு புரியும். அதனை இரண்டாவது பகுதியில் காண்போம்.